அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரக்காத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பான சகோதர சகோதரிகளே, எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்று நாம் காண இருக்கும் தலைப்பு சுவனத்தின் நிழலும் நிழலில்லா நரகமும். சுவனத்தின் நிழல். இறைவனை அஞ்சியோர் நிழல்களிலும் நீரூற்றுகளிலும் இருப்பார்கள். அவர்கள் விரும்புகின்ற கனிகளிலும் இருப்பார்கள். நீங்கள் செய்து கொண்டிருந்ததன் காரணமாக மகிழ்வுடன் உண்ணுங்கள் பருகுங்கள் என கூறப்படும். இவ்வாறே நன்மை செய்தோருக்கு நாம் கூலிகளை வழங்குவோம். அல் குர்ஆன் அத்தியாயம் 77 வசனம் 41. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நரகத்திலிருந்து விடுதலை பெறும் மனிதர் குறித்து பின்வருமாறு கூறினார்கள். நரகத்திலிருந்து வெளியேறி இறுதியாக சொர்க்கத்தில் நுழையும் ஒரு மனிதர் சில சமயம் நடந்து வருவார், சில சமயம் தவழ்ந்தபடி வருவார், சில சமயம் நரக நெருப்பு அவரது முகத்தை தாக்கி கரித்துவிடும். இந்நிலையில் அவர் நரகத்தை தாண்டியதும் அதை திரும்பி பார்த்து, உன்னிடமிருந்து என்னை காப்பாற்றிய என் இறைவன் சுபீட்சமானவன், முன்னோர் பின்னோர் யாருக்கும் வழங்காத பாக்கியத்தை அல்லாஹ் எனக்கு வழங்கினான் என்று கூறி இறைவனை போற்றுவார். அப்போது அவருக்கு ஒரு மரம் காட்டப்படும். உடனே அவர், என் இறைவா, அந்த மரத்தின் அருகே என்னை கொண்டு செல்வாயாக, அதன் நிழலை நான் பெற்றுக்கொள்வேன், அதன் கீழே பாயும் நீரை பருகிக் கொள்வேன் என்று கூறுவார். அதற்கு அல்லாஹ், மனிதா, அதை நான் உனக்கு வழங்கினால் வேறொன்றை நீ என்னிடம் கேட்க கூடும் அல்லவா என்று கூறுவான். அதற்கு அவர், இல்லை இறைவா, வேறெதையும் உன்னிடம் நான் கேட்க மாட்டேன் என்று கூறி வாக்குறுதி அளிப்பார். அவரிடம் பொறுமை இல்லை என்பதை காணும் அவருடைய இறைவன் அவருக்கு வாய்ப்பளித்து அவரை அந்த மரத்தின் அருகே கொண்டு செல்வான். அங்கு அவர் அந்த மரத்தின் நிழலை பெறுவார், அதன் நீரையும் பருகிக் கொள்வார். பிறகு அவருக்கு மற்றொரு மரம் காட்டப்படும். அது முதலில் காட்டப்பட்ட மரத்தை விட மிகவும் அழகாய் இருக்கும். அதை கண்டவுடன் அவர், என் இறைவா, இதன் அருகே என்னை கொண்டு செல்வாயாக, நான் அந்த நீரை பருகி அதன் நிழலை அடைந்து கொள்வேன், இதை தவிர வேறெதையும் உன்னிடம் நான் கேட்க மாட்டேன் என்றும் கூறுவார். அதற்கு இறைவன், மனிதா, வேறெதையும் கேட்க மாட்டேன் என்று என்னிடம் நீ முன்பு வாக்குறுதி அளிக்கவில்லையா? அதன் அருகில் உன்னை நான் கொண்டு சென்றால் வேறொன்றை என்னிடம் நீ கேட்க கூடுமல்லவா என்பான். உடனே அவர் வேறெதையும் கேட்க மாட்டேன் என்று வாக்குறுதி அளிப்பார். இறைவன் அவரிடம் பொறுமை இல்லை என்பதை கண்டு அவருக்கு வாய்ப்பளித்து அவரை அதன் அருகே கொண்டு செல்வான். அவர் அதன் நிழலை அனுபவித்து கொண்டு அதன் கீழே ஓடும் நீரையும் அருந்துவார். பிறகு சொர்க்க வாசல் அருகே உள்ள மரம் அவருக்கு காட்டப்படும். அது முதலிரண்டு மரங்களை விடவும் ரம்மியமானதாய் இருக்கும். உடனே அவர், என் இறைவா, அந்த மரத்தின் அருகே என்னை கொண்டு செல்வாயாக, நான் அதன் நிழலை பெறுவேன், அதன் நீரை பருகிக் கொள்வேன். இதை தவிர வேறெதையும் உன்னிடம் நான் கேட்க மாட்டேன் என்று கூறுவார். அதற்கு இறைவன், மனிதா, வேறெதையும் நான் கேட்க மாட்டேன் என்று முன்பு என்னிடம் நீ வாக்குறுதி அளிக்கவில்லையா என்று கேட்பான். அதற்கு அவர், ஆம் என் இறைவா, இந்த தடவை மட்டும், இனி இதையன்றி வேறெதையும் உன்னிடம் நான் கேட்க மாட்டேன் என்றும் கூறுவார். இறைவனும் அவரிடம் பொறுமை இல்லை என்பதை கண்டு அவருக்கு வாய்ப்பளித்து அவரை அதன் அருகே கொண்டு செல்வான். அவர் அந்த மரத்தை நெருங்கும் போது சொர்க்கவாசிகளின் குரல் அவருக்கு கேட்கும். உடனே அவர், என் இறைவா, சொர்க்கத்திற்கு என்னை அனுப்புவாயாக என்பார். அதற்கு இறைவன், மனிதா, ஏன் என்னிடம் கோருவதை நிறுத்தி கொண்டாய்? உலகத்தையும் அதை போன்ற இன்னொரு மடங்கையும் உனக்கு நான் வழங்கினால் உனக்கு மகிழ்ச்சி ஏற்படும் தானே என்று கேட்பான். அதற்கு அவர், என் இறைவா, அகிலத்தின் அதிபதியே, நீயே என்னை பரிகாசம் செய்கிறாயா என்று கேட்பார். அதை கேட்டு இறைவன் சிரிப்பான். மேலும், நான் உன்னை பரிகாசம் செய்யவில்லை, மாறாக நாடியதை செய்கின்ற ஆற்றல் உள்ளவன் நான் என இறைவன் கூறுவான். அறிவிப்பவர் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு, நூல் முஸ்லிம் 3010. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு.